தொழில்நுட்பத்தின் துணையுடன் உலகில் உள்ள வல்லரசுகளையே ஆட்டி வைக்கும் திறன் பெற்றது இஸ்ரேல். கடல், பாலைவனம் மற்றும் மலையால் சூழப்பட்ட இஸ்ரேல் வெறும் 22,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மட்டுமே உடைய குட்டி பாலைவன நாடு. ஆனால் வல்லரசு நாடுகள் தொடங்கி அனைத்தையும் பின்னுக்கு தள்ளி உலகின் தொழில்நுட்ப தலைநகராக உருவெடுத்திருக்கிறது இஸ்ரேல். விவசாயம் தொடங்கி ஏவுகணை உற்பத்தி வரை இஸ்ரேல் மேம்படுத்தாத தொழில்நுட்பங்கள் எதுவும் இல்லை. வெப்பம் நிறைந்த பாலைவனத்தையும் குடிக்க உதவாத உப்பு நீர் ஏரியையும் வைத்துக்கொண்டு இஸ்ரேல் செய்யும் விவசாயம் வியப்புக்குரியது. பசுமை குடில், மண் போர்வை, சொட்டு நீர் பாசனம் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்தியாவை விட 10 மடங்கு அதிகமாக மகசூல் செய்கிறது இஸ்ரேல். உலகிலேயே உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி புதிய தயாரிப்புகளை ஊக்கப்படுத்தும் நாடும் இஸ்ரேல்தான். அதன் காரணமாகவே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை உலகம் முழுவதும் இருப்பதை விட இஸ்ரேலில் அதிகம். ஆராய்ச்சிக்கும் வளர்ச்சிக்காகவும் உலகிலேயே அதிகம் செலவிடக்கூடிய நாடு இஸ்ரேல் என்பதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. இதனாலேயே கூகுள், மைக்ரோசாப்ட், டெஸ்லா உட்பட உலகின் பல முன்னணி நிறுவனங்கள் தங்களது ஆராய்ச்சி கூடங்களை இஸ்ரேலில் சைபர் செக்யூரிட்டி சேவை தரும் நிறுவனங்களில் 3ல் 2 மடங்கு இருப்பதும் இஸ்ரேல் நாட்டில்தான். இஸ்ரேல் இந்த அளவுக்கு பாதுகாப்பிற்கும் அது சார்ந்த ஆராய்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க காரணம் அதை சுற்றியிருப்பது அனைத்தும் எதிரி நாடுகளே. இதன் காரணமாக இஸ்ரேலியர்கள் அனைவருக்கும் எப்போதும் ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு இருப்பதால் பாதுகாப்புத்துறைக்கு தரப்படுகிறது அவ்வளவு முக்கியத்துவம். இதுவே இஸ்ரேலிய பாதுகாப்புத் துறையில் பலவிதமான தொழில்நுட்பங்கள் உருவாகவும் உருவாக்கப்படவும் முக்கிய காரணம். ஒவ்வொரு இஸ்ரேலிய ஆணும் 32 மாதங்களும் ஒவ்வொரு இஸ்ரேலிய பெண்ணும் 24 மாதங்களும் கண்டிப்பாக இராணுவத்தில் பணிபுரிய வேண்டும் என்பது சட்டம். இளைஞர்களின் சிந்திக்கும் திறமை, கூட்டு உழைப்பு போன்றவை பட்டை தீட்டப்பட்டு இராணுவ பணி முடிந்ததும் புதிய தொழில் முனைவோராக பயிற்சி தரப்படுகிறது.
இதன் காரணமாகவே இஸ்ரேலில் உள்ள வெற்றிகரமான தொழில் முனைவோர்களில் பெரும்பாலானோர் இஸ்ரேலிய இராணுவத்தில் பணிபுரிந்தவர்கள். அது மட்டுமல்லாமல் அணு ஆயுதம் உட்பட பல்வேறு ஆயுதங்களை தன்வசம் வைத்துள்ள நாடுகளில் இஸ்ரேலும் ஒன்று. எதிரி நாடுகளின் ஏவுகணைகளை வானிலேயே இடைமறித்து அழிக்கும் தொழில்நுட்பத்தை முதன் முதலில் கண்டுபிடித்த நாடு இஸ்ரேல். அந்த வகையில் எதிரி நாடுகளால் ஏவப்படும் ஏவுகணைகளை லேசர் ஒலியின் மூலமாகவே தாக்கி அழிக்கும் தொழில்நுட்பத்தையும் கண்டுபிடித்துள்ளது. இந்த வியக்க வைக்கும் தொழில்நுட்பத்திற்கு இஸ்ரேல் வைத்துள்ள பெயர் அயன் டோம். இஸ்ரேலுக்கும் காசா முனையில் செயல்படும் ஹமாஸ் அமைப்பிற்கும் இடையே கடந்த ஆண்டு நடந்த போரில் பேசுபொருளாக மாறியது இந்த அயன் டோம். வான் எல்லைக்குள் நுழையும் ஏவுகணை, ஆளில்லா விமானம், ராக்கெட் ஆகியவற்றை கண்காணித்துக் கொண்டே இருக்கும் இதில் பொருத்தப்பட்டுள்ள கேமரா. எதிரிகளுடையது என தெரிந்தால் உத்தரவுக்கேற்ப தரையில் நிறுத்தப்பட்டுள்ள அயன்டோம் ஆயுதத்திலிருந்து வெளிவரும் லேசர் ஒளிக்கற்றை வானை நோக்கி பாயும். எதிரியின் ஏவுகணையை நடுவானிலேயே தாக்கி அழித்து சுக்குநூறாக உடைக்கும் வல்லமை கொண்டது இந்த லேசர் ஒளிக்கற்றை. இதன் மூலம் உலகிலேயே முதல் முறையாக லேசர் வான் பாதுகாப்பு ஆயுதத்தை வெற்றிகரமாக பரிசோதித்த முதல் நாடு என்ற